Good evening friends. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருக்குறளில் அடுத்த அதிகாரம் அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் குறள் என்னது அப்படின்னா, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அதாவது அன்பை அடைச்சி வைக்கிறதுக்கு தாழ்பால் கிடையாது. அன்புக்கு உரியறவங்க படுற துன்பத்தை பார்த்ததுமே அன்பு அப்படிங்கிறது கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் அப்படிங்கிறதான் அந்த முதல் குறளோட அர்த்தம். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பு இல்லாதவங்க எல்லா பொருளுமே நமக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அன்பு உடையவங்க தம்மனோட உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தையுமே பிறருக்கு அப்படின்னு எண்ணுவாங்க. அதுதான் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்த குறள் என்னது அப்படின்னா, அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அதாவது உடம்போட எப்படி உயிர் இருக்குதோ அதே மாதிரி வாழ்க்கை நெறி அன்போடு இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அடுத்த குறள் என்ன அப்படின்னா, அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அதாவது அன்பு விருப்பத்தை தரும். அந்த விருப்பம் எல்லார்ட்டையுமே நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். அதுதான் இந்த குறளோட அர்த்தம். அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அடுத்த குறள் என்னது அப்படின்னா, அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அதாவது அன்போடு பொருந்திய வாழ்க்கையை நெறியை கடைப்பிடிச்சவங்க தான் இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த குறளோட அர்த்தம். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அடுத்த குறள், அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அதாவது அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது அப்படின்னு கூறுவாங்க. ஆனால் மரம் அப்படின்னா என்னதுன்னா வீரம் அப்படின்னு அர்த்தம். வீரத்திற்கும் அன்புதான் துணை அப்படிங்கிறதான் இந்த குறளோட அர்த்தம். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அதாவது அன்பில்லாதவங்க அறம் வந்துட்டு வருத்தி எடுக்கும். அதே மாதிரி தான் எலும்பு இல்லாத உயிர்களை வந்துட்டு வெயில் வருத்தி அழிப்பது மாதிரி அன்பு இல்லாதவங்களை அறம் வருத்தி எடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட மீனிங். என்பு இல்லதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அதாவது பாலைவனத்தில் இருக்கிற செடி வந்து தளிர்க்காது, அதே மாதிரி தான் அன்பு இல்லாதவங்க மனுஷ வாழ்க்கையும் வந்துட்டு தளிர்க்காது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அடுத்து புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு. அதாவது நெஞ்சில் வந்து அன்பு இல்லாதவங்களுக்கு உடம்புல கை கால் அப்படிங்கிற எந்த உறுப்புகள் இருந்தாலும் என்ன பயன் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட மீனிங். புறத்துறப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவர்க்கு. அடுத்த குறள், அன்பின் வலியது உயர்நிலை அஃது இல்லார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அதாவது அன்பு வந்துட்டு இருப்பது தான் வந்து ஒரு உயிருள்ள உடல் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அது அன்பு இல்லாதவங்க வந்து வெறும் எலும்பால் போர்த்தப்பட்ட தோல் தான், எலும்பு மேலே போர்த்தப்பட்ட தோல் அப்படிங்கிறதான் இந்த குறளோட மீனிங். அன்பின் வலியது உயர்நிலை அஃது இல்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. என்பு அப்படின்னா என்னது? எலும்பு.
இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த அதிகாரம் திருக்குறளில் கல்வி அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து முதல் குறள் பார்க்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது கற்க வேண்டிய விஷயத்த நம்ம எப்படி கற்றுக்கணும்னா பிழை இல்லாமல் கற்றுக்கணும். அந்த பிழை இல்லாமல் கற்றுக்கிற விஷயத்தை வந்துட்டு நம்ம அந்த வழியிலேயே நடக்கணும். அதுதான் வந்துட்டு இந்த முதல் குறளோட அர்த்தம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது அடுத்த குறள் என்ன அப்படின்னா, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அதாவது எண்ணும் எழுத்தும் மக்களுக்கு கண்கள் மாதிரி. அதுதான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அடுத்த குறள் என்னது அப்படின்னா, கண் உடையவர் என்பார் கற்றார் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். அதாவது கல்வி கற்றவங்க தான் முகத்தில் கண் இருக்கிறவங்க அப்படின்னும், அது கல்லாதவங்க வந்துட்டு முகத்தில் இருக்கிற புண் மாதிரி அப்படிங்கிறது தான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். கண்ணுடையார் என்பார் கற்றார் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பு தலைக்கூடி உள்ள பெரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
இந்த குறளோட அர்த்தம் என்னது அப்படின்னா, ஒரு கற்று அறிந்தவனோட செயல் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, மற்றவங்க கூடி வரும்போது மனம் மகிழ்ந்து அவங்கக்கிட்ட இருந்து கலந்து பேசி இனி இவங்களை எப்போ சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற எண்ணுற மாதிரி அவங்கக்கிட்ட நடந்துக்கிறணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அதுதான் வந்து இந்த கற்று அறிந்தவனோட செயல் அப்படின்னா இந்த குறளோட அர்த்தம். உவப்பு தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அடுத்த குறள் என்ன அப்படின்னா, உடையார் முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இந்த குறளோட அர்த்தம் என்னது அப்படின்னா, எப்படி செல்வர்கள் முன்னாடி ஏழைகள் நிற்கிறார்களோ அதே மாதிரி கற்ற ஆசிரியர்களுக்கு முன்னாடி நம்ம பணிஞ்சு அவங்கக்கிட்ட நடக்கணும். அப்படி உயர்ந்தவர்கள் தான் வந்துட்டு உயர்ந்தவர்கள். ஆனால் அதற்கு நின்று கற்க வெட்கப்பட்டு கல்லாமல் போகிறவங்க, இவங்க முன்னாடி நம்ம ஏன் பணிஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இழிந்தவர்கள். அதான் இந்த குறளோட அர்த்தம். உடையார் முன் இல்லார்போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். இந்த குறளோட அர்த்தம் என்னது அப்படின்னா, தோண்டும் அளவிற்கு ஏற்ப கேணியில் நம்ம தோண்டுனா நீர் ஊறிக்கிட்டே இருக்குமா. நம்ம கேணியை தோண்ட தோண்ட நீர் ஊறும். அதே மாதிரி கற்கும் அளவிற்கு ஏற்ப மக்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அறிவு வளரும் அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. அடுத்த குறள் என்ன அப்படின்னா, யாதானும் நாடாமல் ஊராமல் என ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இந்த குறளோட அர்த்தம் என்னது அப்படின்னா, கற்றவனுக்கு வந்து எல்லா நாடுமே சொந்த நாடு தானாமா. ஆனால் அதை தெரிஞ்சு கூட இன்னும் ஏன் படிக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறத அந்த குறளோட அர்த்தம். யாதானும் நாடாமல் ஊராமல் என ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. அடுத்த குறள் என்னது அப்படின்னா, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து ஒரு பிறவியில் கற்ற கல்வி வந்து அவனோட 7 பிறவிக்கும் வந்துட்டு பயனளிக்கும் அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. அடுத்த குறள் என்ன அப்படின்னா, தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, தன்னோட மனசை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதை கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவாங்க அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். தாம் இன்புறுவது உலகின் புறங்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். அடுத்த குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை. அதாவது கேடு தராத செல்வம் வந்து கல்வி மட்டும்தான், அதை தவிர வேறு எந்த செல்வமும் கிடையாது அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த குறளோட அர்த்தம். அடுத்த கிளாஸில் மீட் பண்ணுறேன். பாய்.